வணக்கம். இந்திய வேத ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் அணிய வேண்டிய கல் மரகத பச்சை. மிதுனம் மற்றும் கன்னி ராசியை சார்ந்தவர்களும் புதன் திசை புதன் புக்தி நடக்கக்கூடியவர்களும் இந்த மரகத பச்சையை அணியலாம். எமரால்டு என்று சொல்லக்கூடிய இந்த மரகத பச்சை அணிவதனால் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். வியாபார யுக்தி, ஞானம், வாக்கு போன்றவைகள் வலுப்பெறும். சிறு வியாபாரம் அல்லது பெரு வியாபாரத்தில் நீங்கள் மிக மிக முக்கிய புள்ளியாக வர வேண்டுமென்றால் இந்த மரகத பச்சை அணியலாம். காதல் வயப்படக்கூடியவர்களுக்கும் காதலில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கும் இந்த மரகத பச்சை பெரிதும் உதவி புரிகிறது. குழந்தைகளின் பேச்சாற்றலும் கலைத்திறனும் குழந்தைகளின் ஞாபக சக்தியும் இந்த மரகத பச்சை உத்வேகப்படுத்துகிறது. மரகத பச்சை அணிவதனால் வாக்கு சாதுரியம், யுக்தி, வியாபார தந்திரங்கள் வளரும். மலட்டுத்தன்மை நீங்கும். வாதம் என்று சொல்லக்கூடிய நோயானது நீங்கும். மகாவிஷ்ணுவின் அருளானது கிடைக்கப்பெறும். மரகத பச்சை அணிவதனால் வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் இவைகளிலிருந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஜோதிடர்கள், மருத்துவத்துறையில் சாதிக்க விரும்பக்கூடியவர்கள் மரகத பச்சை அணிவது சிறப்பு. பட்டிமன்றம், சொற்பொழிவாற்றக்கூடியவர்கள், கவிஞர்கள், ஓவியம் வரையக்கூடியவர்கள், பாடகர்கள் இவர்களெல்லாம் பச்சை மரகதத்தை அணிவதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். நல்லதொரு வெற்றி வாய்ப்பை வசீகரத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த மரகத பச்சை. பேச்சாற்றலை வளர்க்கக்கூடியது இந்த மரகத பச்சை. முதன்முறையாக இந்த மரகத கல்லை அணியக்கூடியவர்கள் மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய ஆலயத்தில் வைத்து பூஜித்து அணிவது சிறப்பு. நன்றி.